ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால முருகரோட அருள் வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம கலெக்டிவ்ஸ்க்கு முருகர் செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு என்ன அருள் வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இஷ்ட சித்தி ஏற்படும், வீரம் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நினச்ச விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும், நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட விருப்பம் நிறைவேறும், வீரம் பிறக்கும் அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனைக்கு முடிவு முடிவு பண்ணணும், ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வந்து தைரியமாக ஒரு டிசிஷன் எடுத்து அதை முடிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து முருகரோட அடுத்த அருள்வாக்கு என்னன்னு பார்க்கலாம். இரண்டாம் படை வீடு. இரண்டாம் படை வீடு முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருசீரலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்தபுராணம் கூறுகிறது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற கலெக்டிவ்ஸ் ஆர் திருச்செந்தூர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற கலெக்டிவ்ஸ் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. சில இடங்களில் திருச்செந்தூர் முருகர் கோவில் இருக்கும், அங்கே இருக்கிறவங்களும் இன்றைக்கி திருச்செந்தூர் முருகரை வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்கள் நீங்கள் உங்கள் காரிய உங்கள் கார் நீங்கள் தொடுற காரியங்கள் எல்லாத்துலேயும் ஜெயம் ஏற்படும். உங்களுக்கு எப்போவுமே உறுதுணையாக இருப்பார் முருகர் கடவுள். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து முருகர் சொல்கிற அருள்வாக்கு என்னன்னு பார்ப்போம். மனிதன் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் எண்ணத்தை பொறுத்தே அமைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஒரு மனுஷன் வந்துட்டு அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்து போவதும் இல்லை அடுத்தடுத்த நிலைக்கு தாழ்ந்து போவதும் அவரவரோட எண்ணங்களை பொறுத்து தான் அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுதான் முருகப்பெருமானும் அதையே தான் சொல்லியிருக்காரு. அவரவர் எண்ணத்தை பொறுத்து தான் ஒவ்வொன்றும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட எண்ணங்கள் உயர்வாக இருந்ததுன்னா நம்ம உயர்ந்து போகலாம், நம்மளோட எண்ணங்கள் தரம் தாழ்ந்து இருந்துச்சுன்னா நம்ம தாழ்ந்து தான் போகணும் அப்படின்னு இருக்காரு. ஸோ நம்மளோட எண்ணங்களை உயர்வாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகப்பெருமான். அடுத்து முருகர் நமக்கு சொல்கிற அருள் வாக்கு என்னன்னு பார்க்கலாம். குழந்தை பேரு கிட்டும். ஓகே, பேபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கலெக்டிவ்ஸ் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு மெசேஜ் இது. அந் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு காத்துட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு குழந்தை பேரு கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகப்பெருமான். ஸோ சிவனும் பார்வதியும் கையில் முருகப்பெருமானை வச்சிட்டு இருக்கிற ஒரு அருள்வாக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மெசேஜை எதிர்பார்த்துட்டு இருக்கிற தம்பதிகள் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரமே ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. அடுத்து முருகப்பெருமான் சொல்கிற அருள்வாக்கு என்னன்னு பார்க்கலாம்.
மனம் சாந்தியுறும். ஓகே, இவ்வளோ நாளாக யாராவது மனசில் ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருக்கீங்க, மன அழுத்தத்தில் இருக்கீங்க, மன அமைதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மனசு சாந்தி அடையும், சாந்தியாக இருக்கும், சாந்தி உறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன சாந்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் மன மன அழுத்தம், மன உளைச்சலுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் இந்த அருள்வாக்கோட சாராம்சமாக இருக்குது. ஸோ உங்கள் மனசை உறுத்திக்கிட்டு இருந்த பிரச்சனை சால்வாக போகுது அப்படிங்கிறத தான் முருகப்பெருமான் இந்த அருள்வாக்கு மூலியமாக சொல்லியிருக்காங்க. அடுத்து மனோரதம் நிறைவேறும். மனோரதம் நிறைவேறும்னா உங்களோட மன விருப்பங்கள், உங்களோட ஆசைகள், உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாலோ, இது நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிருந்தாலோ அந்த விஷயங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். அடுத்து ஃபைனலாக ஒரு கார்டு, ஒரு அருள்வாக்கு என்னன்னு பார்த்துடலாம். புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் சமமாக கருதுங்கள், அதுவே மன அமைதிக்கான வழி அப்படின்னு சொல்லியிருக்கார் முருகப்பெருமான். ஸோ ரொம்ப புகழ்ந்தாலும் சரி, ரொம்ப யாராவது இகழ்ந்தாலும் சரி, ரெண்டையுமே வந்துட்டு எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போக வேண்டாம். ரெண்டையுமே ரொம்ப ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள். அதுதான் மன அமைதிக்கான வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, முருகப்பெருமான் இன்றைக்கி உங்களுக்கு சொன்ன அருள்வாக்கை பார்த்துருப்பீங்க. Okay, all the best, thank you.